விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
முக்கியமான ஒரு 4-5 ஃபேக்டர்ஸ் நீங்கள் வந்து இது கண்டிப்பாக நம்ம பார்க்கணும் ஒரு ஸ்டாக் வாங்குறதுக்கு முன்னாடி அப்படின்னா நீங்கள் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
முதல்ல செக்டர், மார்க்கெட் இறங்குது ஏறுது இதெல்லாம் பார்க்காம கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணும்போது அது எல்லாமே டேக் கேர் ஆகிக்குது. நான் நார்மலாக ஒரு கான்ட்ரேரியன் இன்வெஸ்டர். நான் யாருக்கும் டிஃபென்ஸ் பிடிக்காத போது தான் நான் டிஃபென்ஸ் செலக்ட் பண்ணேன். இப்போ பிஎஸ்யூ பேங்க்ஸு, பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் எல்லாம் ரேலி ஆச்சு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து வெறும் பேலன்ஸ் ஷீட்டை படித்தாலோ இதை பார்த்தாலோ மட்டும் பத்தாது.
சார், இப்போ ஒரு ஸ்டாக்கை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Price to earnings ratio, book value பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குவார்ட்டர் குவார்ட்டர் என்னென்ன ப்ராஃபிட்ஸ் வந்து அது கிடச்சிருக்கா இல்லையா அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முக்கியமான ஒரு 4-5 ஃபேக்டர்ஸ் நீங்கள் வந்து இது கண்டிப்பாக நம்ம பார்க்கணும் ஒரு ஸ்டாக் வாங்குறதுக்கு முன்னாடி அப்படின்னா நீங்கள் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
முதல்ல செக்டரில் இவங்களோட ஸ்டாண்டிங் என்ன, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ டிஃபென்ஸுன்னு எடுத்துக்கோங்க, டிஃபென்ஸ் செக்டரோட ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, ஸோ அது நம்ம இந்தியாவில் வந்து எவ்வளோ வாங்குகிறோம், என்ன 1,70,000 கோடி என்னமோ இருக்குது பட்ஜெட், 1,52,000 கோடி என்னமோ டிஃபென்ஸ் பட்ஜெட்.
ம்
அந்த பட்ஜெட்டில் எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கு எவ்வளோ, நம்ம இம்போர்ட் சப்ஸ்டியூஷன் எவ்வளோ, என்ன ஆர்டர் புக் கிடைக்கும், அந்த மாதிரி. அதே மாதிரி அரசாங்கம் கொடுச்சுன்னா அவங்க மார்ஜின் என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அவங்க வந்து எபிட் மார்ஜின் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த எபிட் மார்ஜின். ஸோ அந்த இதில் என்ன, நான் எவ்வளோ டிவிடெண்ட் பேமெண்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்கும் மாறும், எல்லா இண்டஸ்ட்ரியும் ஒரே மாதிரி இல்லை. இப்போ பேங்க் எடுத்தீங்கன்னா ப்ரைஸ் டு புக் தான் ஜென்ரல் இது.
எஸ்.
அதே மாதிரி பிசிஆர் ரேஷியோ, அதுக்கப்புறம் காஸ்ட் டு இன்கம் ரேஷியோன்னு சொல்லுவோம். நான் உங்களோட டோட்டல் காஸ்ட்டுக்கு எவ்வளோ ரெவென்யூ கிடைக்கிது. நான் அது வந்து சில பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா 30% அவங்களோட காஸ்ட் இருக்குது. நான் ஒரு சில பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா 60-70% இருக்குது. இப்போ எஸ் பேங்க்கோ ஐடிஎஃப்சி பேங்க்கோ பார்த்தீங்கன்னா அவங்க 60-70% இருக்குது. ஸோ அவங்க வந்து இன்னும் எஃபிஷியன்ட் ஆனாங்கன்னா அது இம்ப்ரூவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் ஏற்கனவே இருக்கிற எஃபிஷியன்ட் பேங்க் இதுக்கு மேலே இம்ப்ரூவ் ஆக முடியும். But they are very efficient. HDFC பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா cost to income ratio one of the lowest. So இதெல்லாம் வந்து நம்ம போய் பார்க்கணும். இன்னொன்று, இந்த இவங்க ப்ரெசன்டேஷன்லேயே இந்த க்ரைட்டீரியாலாம் கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து காம்படிட்டிவ் மார்க்கெட், அவங்களுக்கும் அவங்க மார்க்கெட் கேப் நல்லா இருக்கணுங்கிறதுனால ப்ரெசன்டேஷன் படிச்சிங்கனாலே, ஒரு 10 ப்ரெசன்டேஷனை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு என்னென்ன க்ரைட்டீரியா அதில் பார்க்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இது வந்து யாரும் சொல்லித்தர தேவையில்லை இப்போ.
ஸோ இந்த ப்ரெசன்டேஷன்ஸ்லாம் பிஎஸ்சி அண்ட் என்எஸ்சியோட சைட்டில் வந்து நான் எடுத்துக்கலாம், பார்த்துக்கலாம்.
ஆமாம், இன்னொன்று அந்த அவங்க வெப்சைட்லேயும் இருக்கும்.
ம்
இப்போ ஐடிஎஃப்சின்னு என்எஸ்சியில் போய் ஐடிஎஃப்சின்னு போட்டிங்கன்னா கார்ப்பரேட் இதுன்னு இருக்கும், என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்ட்டு அதுலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்கள். அது மட்டும் இல்லை, கான்கால் டவுன்லோட் பண்ணிக்கலாம், கான்கால் கேட்டுக்கலாம். அதுக்கெல்லாம் நிறைய ப்ரொவிஷன் இருக்குது. இப்போ பேலன்ஸ் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஓகே, சரி சார். ஒரு ஸ்டாக்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி செக்டார்ஸை வந்து கரெக்டாக நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு டேக்அவேவாக நான் பார்க்குறேன். செக்டார்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்தியன் மார்க்கெட் கண்டிஷன் எப்படி இருக்குது, என்னென்ன செக்டார்ஸில் ஃபியூச்சரில் வந்து நல்ல ஒரு ப்ராஸ்பெக்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் நார்மலாக ஒரு கான்ட்ரேரியன் இன்வெஸ்டர். நான் யாருக்கும் டிஃபென்ஸ் பிடிக்காத போது தான் நான் டிஃபென்ஸ் செலக்ட் பண்ணேன். 2019-20ல் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸு, ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி ஸ்டாக்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. கோவிட் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் ஹோட்டல் பயந்தாங்க. நான் அப்போ தான் ஹோட்டலில் போய் வாங்கினேன். ஏன்னா கோவிட் ரொம்ப வருஷம் இருக்க போகிறது கிடையாது, அப்போ போய் ஹோட்டலில் வாங்கினேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரேரியன் investing வந்து, அதனால் யாருக்கும் பிடிக்காத ஒரு செக்டர் தான். நான் இப்போ எது நல்லா இருக்கோ அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுது, எது அடுத்தது வரலாம் அப்படிங்கிற யூகம் தான் எனக்கு ஜாஸ்தி. நான் இப்போ உதாரணத்துக்கு பேங்க்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணல. நிறைய ஸ்மால் பேங்க்ஸ் இருக்குது. அவங்க மார்க்கெட் கேப்லாம் பார்த்தீங்கன்னா என்பிஎஃப்சியோட கம்மியாக இருக்குது. அசட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பேங்க் இருக்குது. 8,000 கோடி ஒரு பேங்க்குன்னா 3,500 கோடி மார்க்கெட் கேப் ஒரு பேங்க் இருக்குது. ஸோ 3,500 ரூபா 3,500 கோடி வாங்க கொடுத்தா அந்த பேங்க்கை வாங்கிடலாம். 8,000 கோடி கொடுத்தா ஒரு நல்ல பேங்க் வாங்கிடலாம். ஆனால் அவங்களோட லாபம் வந்து நிறைய என்பிஎஃப்சியோட அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேங்க் அண்டர் வேல்யூடாக இருக்குது. இது காரணம் வந்து ஸ்ட்ரெஸ் இருக்குது. ரீட்டைலுக்கு கொடுத்த லோன் வந்து நிறைய வர மாட்டேங்குது. எம்எஃப்ஐன்னு சொல்லுவாங்க, மைக்ரோ ஃபைனான்ஸ் அப்படிங்கிறது. அதில் வந்து எல்லாருமே bad debts. IndusInd bank, IDFC bank, Bandhan bank கொஞ்சம் ரிசல்ட் நல்லா கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த பயம் இருக்குது. இந்த பர்சனல் லோனில் நிறைய டிஃபால்ட் இருக்கிறதுனால அந்த செக்டர் இப்போ நல்லா பண்ணலை. 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இதெல்லாம் அட்ரஸ்ட் ஆயிரும். நான் எல்லாருமே ப்ரொவிஷனிங் பண்ணிடுவாங்க, பேலன்ஸ் ஷீட் க்ளீன் ஆயிரும். ஸோ இப்போ வந்து நிதானமாக ஒரு SIP முறையில் நல்ல பேங்காக செலக்ட் பண்ணி ஏன்னா க்ரோத் உள்ளதாக பார்த்து வாங்கிக்கலாம். ஆனால் இது உடனே ரிட்டர்ன் கொடுக்காது. இது எந்தெல்லாம் வந்து 3 years 5 years plan தான். ஸோ சில சமயம் லக் ஃபேவர்ஸ் த பிரேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. லக் இருந்தால் எனக்கு கிளிக் ஆகும், லக் இல்லையா ஒரு 3-4 வருஷத்தில் நல்லா கொடுக்கும். ஏன்னா 5 இயர்ஸில் ஒரு ஸ்டாக் டபுள் ஆச்சுனாலே அது 15% CAGR return.
S.
4 இயர்ஸில் டபுள் ஆச்சுன்னா 20% CAGR return. உங்கள் பேங்க்கில் கொடுக்குற வட்டி வந்து இன்றைக்கி 7%. So 15% CAGR return and 12.5% என்னோட டேக்ஸ்ன்னு பார்க்கும்போது என்னோட ரிட்டர்ன்ஸ் வந்து இன்னும் அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி யோசிச்சு தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுறது.
பேங்க்ஸ் தவிர வேற என்ன செக்டார்ஸ்
இருக்குது. கெமிக்கல்ஸில் நிறைய இது இன்னும் ரிக்கவர் ஆகலை, நிறைய கெப்பெக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இதில் வந்து செலக்டிவாக நிறைய கெமிக்கல் இது நல்லா இருக்குது. ஹெல்த் கேரில் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து அண்டர் வேல்யூடாக இருக்குது. ஸோ அந்த ஒரு செக்மெண்ட் நல்லா இருக்குது.
அதெல்லாம் இன்னும் பெர்ஃபார்மே பண்ணலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்பெனிலாம் மேனேஜ்மெண்ட் சேஞ்ச் ஆயிருக்கு. சில மேனேஜ்மெண்ட் சேஞ்ச் வந்து நெகட்டிவாக இம்பேக்ட் ஆயிருக்கு. ஒரு சில மேனேஜ்மெண்ட் சேஞ்ச் வந்து பாசிட்டிவாக இம்பேக்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி நான் மேனேஜ்மெண்ட்டையும் ட்ராக் பண்ணும். ஒரு டேட்டா ஒன்று சொல்லணும்னா டிசிஎஸில் வந்து 70 வருஷமாக டிசிஎஸ் இருக்குது. டிசிஎஸில் மொத்தம் இது வரைக்கும் 6 CEO தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ 70 வருஷத்தில் 6 சிஇஓனா ஒரு சிஇஓக்கு ஆவரேஜ் ஏஜ் வந்து 12 இயர்ஸ். நான் இதே இன்னொரு காம்படிட்டிங் ஐடி கம்பெனியில் பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸில் 6 CEO மாறி இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு கண்டினியூட்டி இருக்காது. இப்போ பிஎஸ்யூ பேங்க்ஸு, பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் எல்லாம் ரேலி ஆச்சு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து அதோட ரீரேட்டிங்கு முக்கிய காரணம் வந்து அரசாங்கம் வந்து தன்னோட கொள்கையை மாற்றுச்சு. எப்படின்னா எம்டி சிஇஓ அரசாங்க கம்பெனியில் வந்தாங்கன்னா 2 மாதம் 6 மாதத்தில் ரிட்டையர் ஆயிடுவாங்க. எம்டி சிஇஓ அவர் ரிட்டையர் ஆயிடுவார். அதை வந்து அந்த இதை மாற்றினாங்க. ஏன்னா ஒரு ப்ரொடக்டிவிட்டி கொடுக்கணுன்னா எம்டி சிஇஓ வந்து 3 to 5 years இருந்தால் தான் அவர் வந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு அரசாங்கம் புரிஞ்சுக்கிச்சு. அதனால் அதை மாற்றினாங்க. பேங்க் ஆஃப் பரோடா தான் ஃபஸ்ட்டு அவங்களோட டெஸ்ட் கேஸ். ஜெயக்குமார் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அவர் சிட்டி பேங்கர், அவரை கொண்டு வந்தாங்க. 5 வருஷம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதோட இதை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய கம்பெனிக்கு வந்து 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் டேர்ம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லாங்கவிட்டி சிஇஓக்கு கொடுத்தாதான் அந்த கம்பெனி உருப்பிடும். ஏன்னா இப்போ கோஃபோஜ்னு ஒரு IT company இருக்குது. நான் அது வந்து ப்ரொமோட்டரே இல்லாத கம்பெனி. பிஇ ஃபண்ட் வச்சிருந்தது, அவங்களாம் விற்றுட்டு போயிட்டாங்க. ஜீரோ ப்ரொமோட்டர். அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் ரிட்டர்ன் அதான் இந்த ஒரு 4-5 வருஷத்தில் அதான் ஹையஸ்ட் ரிட்டர்ன். அதுக்கு சுதீர் சிங்னு ஒரு சிஇஓ இருக்கிறனால அவர் நல்லா ரன் பண்ணுறதுனால இன்றைக்கும் IT company ஒன்றும் பெருசாக ரேலி ஆகலை. ஆனால் அந்த கம்பெனி நல்லா பண்ணியிருக்கு. நான் வாங்குங்கன்னு ரெக்கமெண்ட் பண்ணலை, இந்த லெவலில் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். பட் என்னன்னா ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஒரு ப்ரொமோட்டர், ஒரு சிஇஓ எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஒரு ப்ரொமோட்டர் குரூப் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு இன்வெஸ்டர் பார்க்கணும். வெறும் பேலன்ஸ் ஷீட்டை படித்தாலோ இதை பார்த்தாலோ மட்டும் பத்தாது. அந்த சிஇஓ எப்படி ரன் பண்ணுறாரு, ஓன் பிஸ்னஸ் ஓன் காசை அவர் ரன் பண்ணுறார் அப்படிங்கும்போது அவர் நல்லா பண்ணணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சார், இப்போ இந்தியன் மார்க்கெட்ஸ் அதை எடுத்துக்கும் போது நிறைய ஆப்டிமிஸ்டிக்கான தகவல்கள் தான் வருது. ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் 20 இயர்ஸில் வந்து India is going to do very well அப்படின்றது தான் இருக்குது. இது டேட்டா படி இது சரியான அணுகுமுறையாக கரெக்டாக வந்து இது வந்து ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாமா? இல்லைன்னா வந்து ரொம்ப ஆப்டிமிஸ்டிக்காக இருக்க தேவையில்லை, கொஞ்சம் நிறுத்தி நிதானிச்சு நம்ம சில விஷயங்களை பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆப்டிமிஸ்டிக்காக இருந்தனால தான் வேல்யூவேஷன் எங்கேயோ போயிடுச்சு. 8 வருஷம் கரெக்ஷனே இல்லாமல் வந்திருக்கிறோன்னு சொன்னேன். இது 9வது வருஷம். நம்ம ஒரு பெரிய கரெக்ஷன் பார்க்கலன்னா 9th year of gains வந்துடும். அப்படிங்கும்போது ஏற்கனவே அந்த ஆப்டிமிசம் மார்க்கெட்டில் இருக்குது. பட் நான் ஒரு சின்ன டேட்டா சொல்கிறேன். இன்னைக்கு காத்தாலா பேப்பரில் படித்தது தான்.
ஸ்டாட்ஸ் குருன்னு ஒரு இதில் தான் பார்த்தேன். நம்ம ஜிடிபி வந்து பெர் கேபிட்டா இன்கம் சொல்லுவாங்க, $2,500 நம்ம பெர் கேபிட்டா இன்கம். ஸோ நம்ம குளோபலில் எத்தனாவது நாடு அப்படின்னு ரிச்சஸ்ட் கண்ட்ரியில் பார்த்தா நம்ம 150ல் இருக்கோம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த லெவலில் தான் இருந்தோம். ஸோ நம்ம க்ரோத் வந்தாலும் நான் இண்டிவிஜுவல் தனி மனிதர் வளம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக இம்ப்ரூவ் ஆகலை. நம்மளோட மற்ற நாடும் நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம ரிச் கண்ட்ரி ஆகுமானா கஷ்டம். ஒரு யூரோப் மாதிரி, ஒரு யூஎஸ் மாதிரி, சிங்கப்பூர் மாதிரி, சவுத் கொரியா மாதிரி ரிச் கண்ட்ரி டேக் வருமானா கஷ்டம். நம்ம ஒரு மிடில் இன்கம் ட்ராக்ல இருப்போம். $2,500ங்கிறது ஒரு $8,000 to $10,000 போகலாம். நல்ல ரிஃபார்ம்ஸ், நல்ல வேகமான ரிஃபார்ம்ஸ் வந்துச்சுன்னு நம்ம மிடில் இன்கம் அந்த இதுலேயே தான் நின்றுரும். தாய்லாந்து மாதிரி, ஒரு சைனா மாதிரி நின்று போயிடுவோம் மொழி. ஒரு ரிச் கண்ட்ரி ஒரு டேக் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு முயற்சி ஃபெயில் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து நம்ம அரசியல். இது வந்து ரொம்ப இக்கட்டான இதுதான். பட் என்னன்னா இந்த எலெக்ஷனில் வந்து ரிசல்ட் சரியாக வராதனால ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து இன்ஃப்ரா ஸ்பெண்டிங்க்கு பதிலாக அதை வந்து வெல்ஃபேர் ஸ்பெண்டிங்கு கொண்டு போயிட்டாங்க. வெல்ஃபேர் ஸ்பெண்டிங் வந்து it is a one time செலவு. அதனால வந்து ஒரு எக்கானமி க்ரோத் ட்ரிகர் பண்ணாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஸ்பெண்ட் பண்ண கண்ட்ரிஸ் தான் நல்லா வந்திருக்கு. அது வந்து 18th செஞ்சுரியில் யூரோப் ஆகட்டும், 19th 20th செஞ்சுரியில் யூஎஸ் ஆகட்டும், 20th century 21st செஞ்சுரியில் சைனாவாகட்டும், உங்கள் இன்ஃப்ராவை நீங்கள் பில்ட் பண்ணாதான் உங்கள் எக்கானமி க்ரோ ஆகும். அது வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ எலெக்ஷனில் வந்த ஒரு சில இலவசம் கொடுக்கணும், அப்போ தான் வின் பண்ணுவோம் அப்படின்றதுனால இப்போ எல்லாருமே அந்த இலவசம் கொடுக்கும்போது ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் இப்போ வந்து இன்ஃப்ரா ஸ்பெண்டிங் பண்ண முடியல. ரோடு கட்ட முடியல, போர்ட்டு கட்ட முடியல, ஏர்போர்ட்டுக்கு காசு இல்லை, மெட்ரோ ட்ரெயினுக்கு காசு இல்லை. அப்படிங்கும்போது இந்த செலவு மாறும்போது இந்த குரோத் 7% 7.5% க்ரோ ஆக வேண்டியது கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு எனக்கு. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல, எல்லாம் டேட்டா வந்தால் தான் தெரியும். இப்போ ஜிஎஸ்டி கலெக்ஷன் கூட க்ரோத் கம்மியாயிருக்கு. ஸோ எல்லாமே கொஞ்சம் ஃபால்டர் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு இது. நம்ம அரசியல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ சைனாவோட அட்வான்டேஜ் என்ன, அங்கே வந்து ஒரு சிங்கிள் பார்ட்டி இருக்கும். ஆனால் அவங்க வந்து ஃபோக்கஸ்டு க்ரோத்தாக இருந்தாங்க. நம்ம அந்த மாதிரி ஃபோக்கஸ்டு க்ரோத் இல்லை. அதனால் நம்ம ஃபால்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. டெமோக்ரஸியோட கர்ஸ் இது. ஸோ அதனால் கொஞ்சம் ஃபால்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
சார், சைனாவை வந்து பற்றி பேசணும். சைனா வந்து ஒரு சிங்கிள் ஐடியாலஜியை எடுத்துக்கிட்டு தான் அதோட கவர்மெண்ட் வந்து அதை ரன் பண்ணுது. நல்ல வளர்ச்சி வந்து கடந்த 20-25 வருஷங்களில் எங்கேயோ வந்து சைனா வந்து கொடுத்துருக்காங்க. பட் சமீப காலங்களில் சைனாலேருந்து வர்ற நியூஸ் என்னென்னா, அவங்களோட மார்க்கெட்ஸ் வந்து டவுன் ஆகுது அப்படின்றது. உலகளாவிய லெவலில் சைனாவுக்கு வந்து நிறைய வந்து எதிர்ப்புகளும் வந்து இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன் இந்த மாதிரியான ஒரு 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 நிலை சைனாக்கு வந்து ஏற்பட்டது? இந்தியாவுக்கு அந்த மாதிரியான ஒரு நிலை வர்றதுக்கான வந்து வாய்ப்புகள் இருக்கா?
சிலதெல்லாம் வந்து அவங்களே கிரியேட் பண்ணுறது தான். இப்போ வந்து டெமோக்ரஸியில் ஒரு சில அட்வான்டேஜ் இருக்குது. டெமோக்ரஸியில் வந்து you can be a rich man.
அங்கே வந்து ஜாக்மா ரிச் மேன் அப்படின்னு டேக் கொடுத்தாங்க. கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா அவரை இறக்கிட்டாங்க. இப்போ எல்லாருக்குமே பயம் வருது. நான் ரிச்சஸ்ட் மேன் வந்துட்டாங்கனால அவங்க வந்து வெளியே வந்து என்ன இது சொல்கிறாங்கன்னா, என் கம்பெனி சரியாக பண்ணாது அப்படிங்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே பயம் இருக்குது. ஸோ சைனாவில் வந்து எப்பவுமே ஃபியர் வந்துச்சுன்னா R&D சரியாக ஒர்க் ஆகாது. பிஸ்னஸ் மேன் வந்து நல்லா இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ, அவங்க எப்படி இது பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் அவங்க கண்ட்ரி டெவலப் ஆகும். இப்போ யூஎஸ் டெவலப் ஆயிருக்குன்னா அங்கே வந்து ஐஃபோனு, அதே மாதிரி டெஸ்லா, இந்த மாதிரி ப்ரொமோட்டர்ஸ் வந்து கொடி கட்டி பறந்தனால தான் டெவலப் ஆனாங்க. சைனாவில் வந்து அது மாதிரி கொடி கட்டி பறக்க விட்டாங்க. அதனால தான் சைனா டெவலப் ஆச்சு. என்னால் கொண்டு போக முடிஞ்சதுனா தான் நீங்கள் 24 ஹவர்ஸ் வேலை செய்வீங்க. இல்லை இல்லை நான் சம்பாதிக்கிறது தான் அரசாங்கம் போதுன்னா நீங்கள் ஏன் வேலை செய்வீங்க, வெட்டியாகவே இருந்துக்கலாம்ல. அதுதான் பிரச்சனை. ஸோ அது வந்து கொஞ்சம் தடம் புரண்டு இருக்குது. பட் இது வந்து ரொம்ப மோசமாலாம் போகக்கூடிய வாய்ப்பு இல்லை. சைனா வந்து அவங்க மிஸ்டேக்கை வேகமாக உணர்ந்து திருப்பியும் ஒழுங்காக இது பண்ணக்கூடிய ஒரு நாடு அது. அதனால் அவங்க வந்து ஒபேக், அவங்க என்ன நடக்குதுன்னே நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட், நம்ம பார்டர் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறோன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சில இதெல்லாம் உள்ளுக்குள்ளே என்ன டேட்டான்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டேட்டா வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து ட்ரேடு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் அவங்க நம்ம கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க. இது டிஃபென்ஸுக்காக போடலை, ட்ரேடுக்காக போட்டது தான். ஏன்னா நிறைய நம்ம இம்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து தான் அதிகம். சைனாக்கும் நம்ம இந்தியன் மார்க்கெட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மார்க்கெட், அதுக்காக போட்ட அக்ரிமெண்ட். ஸோ நம்ம வந்து இப்போ investment அலோவ் பண்ணுவோங்கிறது தான் இதுலேருந்து தெரியும். இது என்னோட டேக்கவே அதுதான். ஸோ அது எப்படி நடக்கும்னு தெரியாது. பட் சைனாவை நம்பி நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அவங்க வந்து ஹிஸ்ட்ரியிலேயே அவங்க வந்து நாட்டுப்பற்று அதிகமாக உள்ளவங்க, உலகத்திலே நாட்டுப்பற்று அதிகமாக உள்ளவங்க சைனர்கள். நம்ம ஊரில் அவ்வளோ நாட்டுப்பற்று கிடையாது ஹிஸ்ட்ரி பிரகாரம். பட் அவங்கள நம்பி நம்ம எதுவும் பண்ண முடியாது. பட் அவங்க they know how to balance themself. நம்மளை பற்றி மட்டும் தான் பார்க்கணும்னு.
சார், ஒரு அப்படியே ஷிஃப்ட் பண்ணி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி ஒரு கொஷின் நம்ம கேட்போம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த போர்ட்ஃபோலியோஸ்லாம் வந்து நிறைய ஏறி இருக்குது, ஃபோலியோஸ் நிறையா இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மட்டுமே வந்து இப்போ AUM மொத்த தொகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65 லட்சம் கோடி கிட்ட வந்து 66 lakh crores வந்து இப்போ இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
66 lakh crores.
மந்த் ஆன் மந்த் SIPs வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்றத டேட்டாவும் வந்து நம்ம செபி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல வந்து ஒரு போக்கு தானே? ஏன்னா FDஸ்லாம் வந்து எல்லாரும் பிரேக் பண்ணி இப்போ SIPஸாக வந்து மாறிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த SIP தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அது சிஸ்டமேட்டிக் investment பிளான். மார்க்கெட் இறங்குது ஏறுது இதெல்லாம் பார்க்காம ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு RD போடுற மாதிரி கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணும்போது அது எல்லாமே டேக் கேர் ஆகிக்குது. அதனால தான் அந்த ரிட்டர்ன் கொடுத்தது. மார்க்கெட் பூமே அதான்.
ஏன்னா ரொம்ப வருஷமாக நிறைய பேர் SIP போட்டுகிட்டே இருந்தாங்க. நான் அந்த கோவிட்ல இறங்கி ஏறச்சு மார்க்கெட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்ல ரிட்டர்ன். அப்போ தான் அவங்க உட்காந்து பார்த்தாங்க மியூச்சுவல் ஃபண்ட் ரிட்டர்ன். அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் ஓ மார்க்கெட் இவ்வளோ நல்லா ரிட்டர்ன் கொடுக்குது. அதுக்கு முன்னாடிலாம் ஒரு ஒரு மார்க்கெட்டு கரெக்ஷன் வரும், 40% கரெக்ஷன் வந்தாலே எல்லாம் ஓடி போயிடுவாங்க. நான் அந்த மியூச்சுவல் ஃபண்டு SIP தான் நல்ல முறை அப்படின்னு அவங்க இன்சிஸ்ட் பண்ண இன்சிஸ்ட் பண்ண அது நிறைய பேர் போட போட அது வந்து ஒரு அக்குமுலேஷன் ஆஃப் வெல்த் ஆயிடுச்சு. ஸோ SIP இன்றைக்கும் என்னோட கருத்து என்னென்னா SIP RD தான் பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு சமயத்தில் நான் இவ்வளோ அமௌண்ட்டை சேர்க்கணுன்னா கஷ்டம். ஆனால் சிறு துளி பெரு வெள்ளம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம், தமிழில் ஒரு இது இருக்குது. அது மாதிரி சிறு துளி பெரு வெள்ளம். அதனால் சின்ன சின்ன அமௌண்ட் ரெகுலராக சேவ் பண்ணுறது ஈஸி. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் வந்து எஃப்டியோட அதிகமான ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அதனால் அதில் செக்டர் பிரகாரம் போடாமல் ஒரு ப்ராடர் மார்க்கெட் போட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இந்த SIPs increase ஆகிட்டே இருக்கிறது மார்க்கெட் மேலே என்ன மாதிரியார் சார் ஒரு தாக்கத்தை வந்து ஃபியூச்சரில் வந்து ஏற்படுத்தும்? இது எல்லாம்
பெரிய கரெக்ஷன் வராது மார்க்கெட்டில். ஒரு பெரிய கரெக்ஷன் எதிர்பார்க்கறது கஷ்டம். ஏன்னா நம்ம இன்ஃப்ளோஸ் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கு. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னொன்று சேமிப்பு வந்து எஃப்டியில் இல்லைன்னா அடுத்த முறையில் வரணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Sir, India is one of the best market அப்படின்ட்டு நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நிறைய இப்போ சமீபத்தில் FIIsலாம் வந்து கொஞ்சம் இந்தியா விட்டு வெளியில் போகிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் நம்ம வந்து படிக்கிறோம். இதற்கான காரணம் என்ன?
அவங்க விற்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். நான் ஃபாரின் ஃபண்ட்ஸுங்கிறதே இல்லை, அதே ஒரு ராங் டேர்ம். இப்போ அதுலேயே PE funds இருக்குது. நான் அவங்க வந்து இந்தியாவில் வந்து அவங்க இது கிளியர். அவங்க 3-4 வருஷம், நான் கோஃபோர்ஜ்னு ஒரு கம்பெனி சொன்னேன், அதை வந்து NIT டெக்காக இருந்தது முந்தி, பேர் வந்து NIT tech. அதில் வந்து ப்ரொமோட்டர்கிட்ட வந்து PE funds வாங்கினாங்க. அந்த ஸ்டாக் வந்து 10-15 டைம்ஸ் ரிட்டர்ன் கொடுத்தது. PE fund exit ஆகிட்டாங்க. ஸோ அதுவும் அவங்களும் ஃபாரினர்ஸ் தான். நான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஹுண்டாய் ப்ரொமோட்டர் வந்து IPOவில் விற்றுட்டு போனாங்க. அவங்களும் ஃபாரின் ஃபண்ட்ஸ் தான். நான் அது வந்து FPOன்னு சொல்லுவான், என்ன வேணால் சொல்லிக்கலாம். பட் என்னன்னா இல்லை, நிறைய காரணங்கள் இருக்குது. ஃபாரின் ஃபண்ட்ஸ் விற்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. நான் ஒரு காரணம் மட்டும் கிடையாது. பட்டு நம்ம வந்து கேலண்டர் இயர், நம்மது வந்து ஃபைனான்சியல் இயருங்கிறது ஏப்ரல் டு மார்ச். அவங்க அக்கௌண்டிங் இது வந்து ஜான்வரி டு டிசம்பர். டிசம்பரில் மெச்சூரிட்டி வேணும்னா அக்டோபரில் நீங்கள் கொடுக்கணும், உங்கள் ஸ்லிப்பை கொடுக்கணும். நான் எனக்கு வந்து டிசம்பரில் இந்த இவ்வளோ அமௌண்ட்டு காசு வேணும்னு கொடுப்பாங்க. அந்த எவ்வளோ கலெக்ஷன் எவ்வளோ வேணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இதை விற்பாங்க. ஸோ அக்டோபர் ஒரு 20 வருஷமாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் வந்து ஒரு டல் மந்த்து தான். ஸோ இன்னும் 2 நாள் இருக்குது. எப்போவுமே அக்டோபர் வந்து ஒரு டல் மந்த்து தான். இது ட்ரெடிஷ்னலாக இருந்திருக்கு. பட்டு என்னென்னா ஒரு 53 மாதமாக 5% கூட கரெக்ட் ஆகாதது இப்போ வந்து 7% வரைக்கும் கரெக்டாக இருக்கிறோம். நிறைய ஸ்டாக்கு வந்து 40-50% கரெக்டாக இருக்குது. ஸ்டாக் வைஸ் நிறைய கரெக்ட் ஆச்சு. அதனால் எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. ஃபாரின் ஃபண்ட்ஸ் வந்து அவங்களுக்குன்னு ஒரு மைண்ட் இருக்குது. ஸோ அவங்க வராங்க போகிறாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஏன்னா இதோட ஹையஸ்ட் செல்லிங்கோட நம்ம அப்சர்வ் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து ஒரு $10 பில்லியன், அதாவது ஒரு 85,000 கோடியோ நம்ம விற்றுருக்குறாங்க. இன்னும் 1 லட்சம் கோடி கூட விற்கலாம். பட் நம்ம அப்சர்வ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரென்த்து நம்மக்கிட்ட இருக்குது.
இப்போது ஐபிஓஸை வந்து நான் வந்து எப்படி வந்து பார்க்குறது? அதை நான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணுமா, இல்லைனா வந்து அது வந்ததுக்கு அப்புறமாட்டி ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ட்டு நான் வாங்கிக்கலாமா?
ஆனால் ஒரு ஐபிஓவில் வந்து டிஆர்ஹெச்பி படிக்கணும். டிஆர்ஹெச்பிங்கிறது
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.